பாஞ்சாலி எத்தனையோ முறையிட்டு பார்த்தால் ஒரு பிரயோசனமும் இல்லை. துச்சாதனா, இவளை விட்டால் பேசிக்கொண்டே இருப்பாள், இவள் துயிலை உரி, சபையிலே துயிலுரியட்டும். துச்சாதனன் வந்து சேலையை பிடித்தான். அதுவரை அட்வைஸ் பண்ணி கொண்டிருந்த வீரனால தாங்க, பாவி பராசக்திய சேலை உரிகிறீங்களேடா. இவன் இழுக்கிறான், இழுக்க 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 சேலையா கொட்டுது, எங்க இருந்து வருதுன்னு தெரியலே. இழுத்தான் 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 இழுத்தான், அப்படியே விழுந்தான். ஒரு நிமிஷத்திலே தானே பராசக்தியா மாறிட்டான். பாண்டவர்கள் சிலிர்த்து போனார்கள். பாஞ்சாலி தன்னைத்தானே இறைவனை நினைத்து காத்துக் கொண்டு பராசக்தி போல கூந்தல் விரித்து நிற்கிறாள். பராசக்தியாகவே மாறி போய் நிற்கிறாள் பாஞ்சாலி. தேவி திரௌபதி சொல்லுவாள், ஓம் தேவி பராசக்தி யானை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் இந்த பால் துரியோதனன் ஆக்க இரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீதினில் பூசி நறுநெய் குழைத்தே சீவி தலைமுடிப்பேன் யான், அது செய்யும் முன்னே உடன் முடியேன். பாஞ்சாலி சபதம் போட்ட உடனே இயற்கை அதை அங்கீகரிக்கிறது. ஓம் என்று உரைத்தனர் தேவர்.